1000 மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் 1000 மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கினிய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, we stand with Vijay. இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய அளவில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிறது we stand with Vijay. இந்த நேரத்தில் நாங்கள் விஜய்க்கு வந்து ஆதரவாக நிற்கிறோம், விஜய்க்கு உறுதுணையாக நிற்கிறோம். இதில் நிறைய பேர் வந்து வீடியோவெல்லாம் போடுறாங்க. இந்த தருணத்தில் நாங்கள் வந்து விஜய்க்கு ஆதரவாக நிற்கிறோம், விஜய் வந்து நாங்கள் வந்து எங்கள் தோள் கொடுத்து விஜயை காப்பாற்றுவோம். விஜய்க்கு என்ன ஆச்சு? விஜய்க்கு என்ன ஆச்சு? விஜய்க்கு எதற்காக we stand with Vijay? நாம ஏன் விஜய் பக்கம் நிற்கணும்? 40 பேரை கொன்ற கொலையாளி விஜய். 40 பேர், 41 ஆயிருச்சு. 41 பேரை கொன்ற கொலையாளி விஜய். இப்போ we stand with Vijay. கொஞ்சமாவது அறிவு இருக்கிறவன் அந்த வேலையை செய்வானா? We stand with Vijay. விஜய்க்கு என்ன? விஜய் ஏதாவது உடல்நிலை சரியில்லாம இருக்காரா? விஜய் வந்து கைது செய்து சிறையில் அடைச்சி சித்திரவதை செய்கிறார்களா? அவர் நல்லா ஏசி அறையில பனையூர்ல ஜம்முன்னு இருக்காரு, நல்லா சொகுசா இருக்காரு. அவருக்கு என்ன பிரச்சனை? விஜய்க்கு என்ன பிரச்சனை? விஜய்க்கு எதற்காக நான் விஜயின் பக்கம் நிக்கணும், நான் விஜயின் கூட நிக்கணும், எதற்காக நிக்கணும்? இன்னும் 40 பேரை கொன்று குவிப்பதற்கா? இன்னும் தமிழக மக்களை இன்னும் வந்து அழித்தொழிப்பதற்காகவா? எதற்காக விஜய் பக்கம் நிக்கணும்? ஏன் நம்ம இவ்வளவு ஆதங்கப்படுறோம் அப்படிங்கிறத நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இப்போ முழுக்க முழுக்க இந்த 40 பேர் 41 பேர் கொன்று குவிக்கப்பட்டதற்கு, இந்த கொலை செய்யப்பட்டதற்கு முழு காரணம் விஜய். நம்ம வந்து நேற்று ஒரு காணொலி போட்டோம், அதுல கூட நம்ம வந்து முழுமையா இதை பத்தி நம்ம பேசல. அதை வந்து புத்தம்பது யார் என்ன நடந்துச்சு அப்படின்னு தான் நம்ம பேசணும். இப்போ குறிப்பிட்ட நேரத்துல விஜய்க்கு கொடுக்கப்பட்ட நேரத்துல விஜய் சரியாக வந்திருந்தால், நான் இந்த இடத்துல இவ்வளோ இத்தனை மணிக்கு வரணும் அப்படிங்கிறத சரியான நேரத்தை விஜய் வந்து ஃபாலோ பண்ணியிருந்தார்னா இந்த மரணங்கள் தவிர்க்கப்பட்டிருக்கும். இது முழுக்க முழுக்க திட்டமிட்டு நடத்தப்பட்டது. இது வந்து இப்ப அப்படியே உடனே திமுக பக்கம் தாவறாங்க, திமுக திட்டமிட்டு சதி செஞ்சு எப்படா பேசுறீங்க? கத்தி எடுத்துட்டு உள்ள ரவுடிங்க பூந்தாங்க, நிறைய பேர் கத்தியால கிழிச்சாங்க, கழுத்துல காலை வச்சு மெரிச்சாங்க, அப்படியே என்ன சொல்றது வாயில மெரிச்சாங்க, குத்துனாங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஏற்புடையதா? விஜய் மேல செருப்பு வீசினாங்கன்றாங்க. செருப்பு வீசியதும் அந்த தவெகவினர் தான். இங்க இவ்வளவு சம்பவங்கள் நடக்குது, நீங்க வரும்போதே வந்து மக்கள் வந்து மயக்கமுற்று உழறாங்க. ஆனா எதையுமே கண்டுக்காம நீ பேசிட்டே இருக்கியே, கீழே வந்து குரல் கொடுக்குறோம் கண்டுக்கலையே அப்படிங்கிறதுக்காக தான் செருப்பு எடுத்து வீசினாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். காலையில 8:40க்கு வர வேண்டிய விஜய் 8:40க்கு தான் சென்னையில இருந்தே கிளம்புறாரு. திட்டமிட்டு தாமதப்படுத்துறாங்க. இப்போ ஒரு இடத்துக்கு 4 மணிக்கு வரணுங்க, ஒரு இடத்துல 4 மணிக்கு வரணும், 4 மணி அவர் பிரச்சாரம் செய்யணும். 4 மணிக்கு வர வேண்டியவர் ஒரு 4:10க்கு இல்லை ஒரு 5 மணிக்கு, 4:30 மணிக்கு இந்த மாதிரி தாமதத்தை ஏற்கலாம். இது வந்து சகஜம்தான். ஆனால் திட்டமிட்டு 7:30க்கு வராரு. 7:30 மணிக்கு, 7:30 மணிக்கு நீ அந்த இடத்துக்கு வரேன்னா இது எவ்வளவு பெரிய வந்து அபத்தம். இதை விட இன்னொரு விஷயம், காவல்துறையில இருந்து சொல்றாங்க, நாங்கள் வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு தகவல் கொடுத்தோம், இங்க ஏற்கனவே நெருக்கம் வந்து அதிகமாயிருச்சு, தள்ளுமுள்ளு வந்து அதிகமாயிருச்சு, மக்கள் வந்து மூச்சு திணறல் வந்து ஏற்படுது, ரொம்ப சிரமப்படுறாங்க. இந்த நேரத்துல விஜய் இங்கே வந்தால் மிகப்பெரிய அசம்பாவிதம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது, அதனால் விஜய் வருவதை தவிர்க்க சொல்லுங்க, இல்ல வந்து கொஞ்சம் முன்னவே நிக்க சொல்லுங்க அப்படின்னா அதையெல்லாம் காதிலே வாங்காமல் புஸ்ஸி ஆனந்த் தன்னுடைய திட்டத்தை செயல்படுத்தியிருக்கார். இது ஏற்புடையதா? இப்போ ஒரு கூட்டம் இருக்கு, மக்கள் தாங்க எஜமானர், மக்களுக்காக தாங்க. நீ அரசியல் யாருக்காக செய்ய வந்த? நான் வந்து என்னை நம்பி இருந்தவர்களுக்கு, என்னை இந்த அளவுக்கு வாழ வைத்தவர்களுக்கு நான் நன்றி விசுவாசத்தோட இருக்கணும், நான் அப்படியே கடந்து போக விரும்பல. இதுதான் நீங்க செய்யற நன்றி விசுவாசமா? இதற்கு பெயர் தான் நன்றி விசுவாசமா? 41 பேரை கொன்று குவிப்பதற்கு பெயர் நன்றி விசுவாசமா? ஏங்க, உங்களை பார்க்க வருபவர்கள் யாரும் வந்து கொள்கையை கேட்க, தத்துவத்தை கேட்க வரல. ஒரு ரசிகனா உன் மீது வெறி கொண்டு வரான். அவனை அரசியல் படுத்தாம நீ வந்து என்ன பண்ண போற? அரசியல் படுத்தாமல் உன்னால என்ன பண்ண முடியும்? அரசியல் படுத்தாம கூட்டத்தை மட்டும் கூட்டி பெரிய அளவுல காமிக்கிறதுக்கு பேர் தான் இது. இதுதான் அரசியலா? இதுதான் அவர்களுக்கு நீங்க செய்யக்கூடிய நன்மையா? சொல்லுங்க பார்ப்போம். சரிங்க, இறந்துட்டாங்க, அது விபத்து, தற்காலிகமா, அது தெரியல, உங்களுக்கே தெரியல அப்படிங்கிறீங்க. ஆனால் நீங்கள் அங்க மேல நின்று பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஒவ்வொருவரா மயக்கம் அடைஞ்சு தூக்கிட்டு போறாங்க. இவர் இந்த பக்கம் திரும்பி நின்று பேசுறாரு. இப்ப எப்படி மது கடைகளை வந்து பைபாஸ்ல வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் உத்தரவு போட்ட உடனே கதவுகளை வந்து எப்படி இன்னொரு பக்கம் திருப்பி வச்சாங்களோ அதே போலதான் விஜய். இந்த பக்கம் மரணங்கள் நடந்துகிட்டு இருக்கு. விஜய் வரும்போதே மரணம் ஆரம்பிச்சிருச்சு, மயக்கமுற்று விழுறாங்க, அவர்களுக்கு தண்ணி பாட்டில போடுறாரு, இந்த பக்கமா தூக்கிட்டு போறாங்க, இந்த பக்கம் திரும்பிட்டு பாட்டு பாடுறாரு. அப்போல்லாம் உயிர் சேதம் அதிகமாகிட்டே இருக்கு. இதை தவிர்ப்பதற்கு ஒண்ணுமே இல்லை. அங்க ஒரு பதட்டமான சூழ்நிலை உருவாச்சு, அந்த இடத்துல பதட்டமான சூழ்நிலை உருவாச்சு. கீழே வந்து மேல ஆதவ அர்ஜுனா வந்து உங்ககிட்ட சொல்றாரு மைக்ல, யாரும் பதட்டப்பட வேணாம், ஒண்ணுமே இல்லை, அவங்கவுங்க நிக்கிற இடத்துல அப்படின்னு இல்லைங்க, பக்கத்துல இருக்க மகளிரை நீங்க காப்பாத்துங்க, குழந்தைகளை காப்பாத்துங்க, யாரும் வந்து பீதி அடைய தேவையில்ல, ஒண்ணுமே இல்லை, யாரும் வந்து நாம வந்து ஒரு ராணுவ படைன்றதை நம்ம நிரூபிப்போம் அப்படின்னு சொல்லி பேசினாரா? இறங்கி அங்கிருந்து தப்பிச்சு ஓடுற ஒரு திருட்டு பையன் ஓடுற மாதிரி தப்பிச்சு ஓடுறாரு விஜய். இப்போ ஒரு மரணம் நடந்துருச்சு, ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதம் நடந்துருச்சு, மக்கள் வந்து உன்னை நம்பி வந்த, உன்னை பார்க்க வந்த, உன் மீது ஆவலாக உன் மீது உயிரை வைத்திருந்த மக்கள் சாகறான். நீ உடனே அங்கிருந்து தப்பிச்சு வீட்டுக்கு ஓடி என்ன பண்ண போற? அந்த இடத்துல வந்து அப்படியே தலை தெறிக்க ஓடுற, உடனடியா பனையூருக்கு வந்தே ஆகணுமா? இரவோடு இரவாக நீ பனையூருக்கு வந்தே ஆகணும்னு ஏதாவது கட்டாயம் இருக்கா? ஏன் உடனடியா மருத்துவமனைக்கு போக முடியாதா? இல்ல அங்க திருச்சியிலே இருந்து அங்க என்ன நடக்குதுன்னு பார்க்க முடியாதா? உங்ககிட்ட வந்து எத்தனை பேர் இருக்காங்க? ஆதவ அர்ஜுனா இருக்காங்க, அவரு யார் அவரு, இந்த புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு, ராஜ்மோகன் இருக்காரு, எத்தனை பொறுப்பாளர்கள் இருக்காங்க? உங்களுடைய உயர்மட்ட பொறுப்பாளர்கள் எத்தனை பேர் இருக்காங்க? அத்தனை பேரையும் களத்துல இறங்கி வேலை செய்ய வைக்க வேண்டியது யாருடைய கடமை? இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சுப்பா, தவெகவினர் உடனடியாக களத்துல இறங்குங்க, ரத்தம் தேவைப்படுறவங்க ரத்தம் கொடுங்க, ஒருத்தவங்களை காப்பாத்தி அரசு மருத்துவமனையில சேருங்க, இல்ல மருத்துவமனையில சேருங்க, உடன் நாம நிற்போம் அப்படின்னு சொல்லி ஏன் நிற்கல?
இதை ஏன் செய்ய விஜய் தவறிவிட்டார்? ஏன் செய்ய தவறிவிட்டார்னா விஜய்க்கு இது தெரியாது. விஜய்க்கு இது ஸ்கிரிப்டில் இல்லை. ஸ்கிரிப்டை நம்பி வருபவர்கள் இதைத்தான் செய்வார்கள். மக்களை உணர்ந்து மக்களுக்கான அரசியலை பேச வந்தவர்கள் இதை செய்ய மாட்டாங்க. வெறும் ஸ்கிரிப்டோட வரவங்க ஸ்கிரிப்ட்ல இருக்கிறத மட்டும்தான் செய்வாங்க. ஷூட்டிங் ஸ்பாட்லாம் சொல்லுவாங்க, விஜய் வந்து 7 மணிக்கு விஜய் வரணும் அப்படின்னா ஒரு உச்ச நட்சத்திரமா இருக்கிறவர் 7 மணிக்கு வரணும்னா 6:50க்குலாம் வந்துருவாரு. ஸ்பாட்டுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்துருவாரு. துணை நடிகர்கள் வருவது கூட தாமதமாகலாம். இவர் வந்து ஒரு 10 நிமிடத்துக்கு முன்னாடியே வருவார். 10 நிமிடத்துக்கு முன்னாடியே ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வரக்கூடிய விஜய், தன்னுடைய தொழில மிக சரியாக இருக்கக்கூடிய விஜய் ஏன் ஒவ்வொரு இடத்திற்கும் தாமதமா வராரு? கிட்டத்தட்ட 3 மணி நேரம் 4 மணி நேரம் மக்களை வந்து தாமதப்படுத்தி பார்க்க வேண்டிய அவசியம் என்ன? இல்ல மக்கள் வந்து அங்க கூடிட்டாங்களா? அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதியை செய்ய தவறியது ஏன்? அப்போ முழுக்க முழுக்க இந்த கொலையில் சம்பந்தப்பட்டது விஜய் தான். எஃப்ஐஆர் அப்படிதான் பதிவு செய்திருக்காங்க. இந்த குற்றச்சாட்டுகள் அனைத்தும் விஜயால் ஏற்படுத்தப்பட்டது. திட்டமிட்டே புஸ்ஸி ஆனந்த் இதை செய்திருக்கிறார். புஸ்ஸி ஆனந்திற்கு தகவல் சென்ற பிறகும் இவர் திட்டமிட்டு இதை நடத்தி இருக்கிறார். அதனால் முதல் குற்றவாளி விஜய், இரண்டாம் குற்றவாளியாக புஸ்ஸி ஆனந்த் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். நான் சொல்றேன், விஜய் வந்து கைது செய்யணும்னு சொல்றேன். இது வந்து வன்மம் கிடையாது, உண்மையிலே இது வன்மம் கிடையாது. விஜய்க்கு யாரெல்லாம் ஆதரவாக பேசினார்களோ, இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல நம்ம பத்திரிகையாளர் மணியாக இருக்கட்டும், இன்னும் நிறைய பேர் அந்த சினிமா விமர்சனம் பேசக்கூடியவர்களாக இருக்கட்டும், நிறைய பேர் வந்து விஜய்க்கு ஆதரவாக களத்துல இறங்கி பேசிட்டு இருந்தாங்க. விஜய் செய்யக்கூடிய அனைத்தும் சரி என்று பேசினார்கள். இன்னைக்கு அத்தனை பேரும் விஜய் முகத்துல காரி துப்புறாங்க. ஏன்? 41 பேர் கொன்று குவித்த பிறகு, 40 பேர் இறந்த பிறகு அவர்கள் பக்கம் நான் நிற்கிறேன்னு ஒருத்தவங்க சொல்லல, we stand with விஜய்ன்னு போடுற ஒரு நாய் கூட 41 பேர் குடும்பம் இறந்திருக்கு, அவங்க குடும்பத்திற்கு ஆதரவாக நாங்கள் நிற்கிறோம் அப்படின்னு போடாம we stand with விஜய். என்ன we stand with விஜய்? என்ன விஜய்க்கு இப்ப என்ன ஆதரவு தேவைப்படுது? அவர்னா சீரியஸா இருக்காரா? மருத்துவமனையில உயிர் பழைக்காம இருக்காரா? சாவ கிடக்கிறாரா? அவர் நல்லா சொகுசா இருக்கிறாரு. அப்பாவி மக்கள் தான் இன்னைக்கு சாக கிடக்குறாங்க. இதுல we stand with Vijaya. இவனுங்களெல்லாம் நம்ம எத்தனை தடவை எவ்வளவு பண்ணாலும் திருத்த முடியாது என்பதற்கு இது ஒரு சான்று. இது சவுக்கு சங்கர் சொல்ற அந்த 40 பேர் இறந்தது விஜய்க்கு நல்லது. ஏ மனுஷனாடா நீலாம், இல்ல கேட்கிற மனுஷனா? 40 பேர் இறந்தது விஜய்க்கு நல்லதான். ஏன்னா அவர் வந்து ஒரு கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாதுன்னு இப்ப தெரிஞ்சு பாறான். இவர் தெரிஞ்சுப்பதற்காக 41 பேர் சாகணுமா? ஒரு நம்ம பேசுங்க, பேச வேணாம்னு சொல்ல, ஒரு அறிவு உள்ளவன் பேசணும். அறிவற்றத்தனமா அறவேக்காட்டுத்தனமான பேச்சை வந்து சவுக்கு சங்கர் பேசிட்டு இருக்காப்புல. உண்மையிலேயே இதை வைத்து அரசியல் செய்கிறார்கள்னா இதை வைத்து அரசியல் செய்வதெல்லாம் இல்லை. ஆனால் சீமான் அவர்கள் கூட சொல்றாரு, விஜய் மீது எந்த தவறும் இல்லை, விஜய் வந்து நம்ம வந்து கார்னர் பண்ணக்கூடாது அப்படிங்கிறார். நான் சொல்றேன், திட்டமிட்டு விஜய் செய்த சதி, விஜய் கூட இருக்கிறவர்கள் செய்த சதி. கூட்டம் கூடணும், கூட்டம் கூடணும், கூட்டம் கூடி என்ன பண்ண போற? நீ வந்து பேசுறது 3 நிமிடம், வெறும் 3 நிமிட பேச்சுக்காக காலையில 10 மணில இருந்து இரவு 8 மணி வரைக்கும் காத்திருக்கான். உணவு இல்லாம, தண்ணீர் இல்லாம, சுவாசிக்க காத்து இல்லாம காத்துட்டு இருக்கான்.
இது மனிதன் செய்வானா? ஒரு மனித தன்மையுடையவன் தன்னை உன்னை நம்புறான், நீ அவனுக்கு நல்லது செய்ய வர, உன்னை நம்பி இருக்கக்கூடிய மக்களுக்கு நீ செய்யக்கூடிய நல்லது தானே. அவனை வந்து நீ நேசிக்கிற, அவனுக்காக நீ வந்து அரசியலுக்கு வந்திருக்க. எனக்கு சுயநலம் கிடையாது, என்னோட உச்சத்தை விட்டுட்டு வந்தேன், 250 கோடி ரூபா சம்பளத்தை விட்டுட்டு வந்திருக்கேன் அப்படின்னா நீ பேசுற. அது இதுதானா? மக்கள் உனக்காக காத்துட்டு இருக்காங்கன்னா நீ முன்னாடி போகணும். நீ முன்னாடி போயிருந்தா ஒண்ணுமே இல்லைங்க. விஜய் சரியான நேரத்தில் வந்திருந்தால் மட்டும் இந்த மரணங்கள் தவிர்க்கப்பட்டிருக்கும். ஆனா விஜய் கூட்டம் கூடிருச்சா, இன்னும் எவ்வளவு பேர் வரணும், இன்னும் எவ்வளவு பேர் வரணும், கல்லூரி பசங்களாம் வந்துட்டாங்களா, இன்னும் கூட்டம் கூடட்டும், இன்னும் கூட்டம் கூடட்டும், திமுகவுக்கு எதிர்ப்பாக நமது கூட்டத்தை நம்மளோட வலிமையை காட்டணுன்றதுக்காக இது திட்டமிட்டு நடத்தப்பட்டிருக்கிறது. இன்னொரு விஷயம் சொல்றாங்க, காவல்துறை வந்து சரியான ஒத்துழைப்பு கொடுக்கல. நல்லா பாருங்க, இந்த காணொலியை பாருங்க. காவல்துறை ஒத்துழைப்பு கொடுக்கலையா, கரண்ட்டை கட் பண்ணிட்டாங்கன்றாங்க. உண்மையிலே கரண்ட் இருந்தா நான் கரண்ட் கம்பத்து மேல ஏறக்கூடிய ஒரே ஒரு கட்சியின் தொண்டன் இருக்கானா அது தவெகவினர் மட்டும்தான். டிரான்ஸ்பார்மர் மேல ஏறுறான், கரண்ட் கம்பத்து மேல ஏறுறான். இந்த மாதிரி பாருங்க, போய் அவர் எவ்வளவு தவிக்கிறாங்க பாருங்க. இறங்க சொல்லி இது பண்ணாங்க. காவல்துறை மட்டும் இல்லைங்க, ராணுவமே வந்தாலும் இவர்களை கட்டுப்படுத்த முடியாது. அந்த நிலைமையில தான் தவெக இருக்கு. இதோடு அவங்க நிறுத்திக்கிட்டாங்கன்னா மிகச்சரியா இருக்கும். இதை விட்டு இன்னும் தொடர்ந்து கொண்டே இருந்தாங்க இது மாதிரி பல அசம்பாவிதங்கள் நடக்கும். ஒண்ணுமே இல்லை, 40 பேர் இறந்திருக்காங்க. ஒரு 27,000 பேர் கூட்டத்தை கட்டுப்படுத்த தவறிய தற்குறி விஜய் அவர்கள் அடுத்து ஒருவேளை முதலமைச்சராகவே ஆயிட்டாருன்னா கூட சரிங்களா, அவர் வந்து இந்த மக்களுக்கு நிறைய ஒரு கலவரங்கள் வரலாம், இல்ல வந்து ஒரு வெள்ளத்தினால வந்து மக்கள் பாதிக்கப்படலாம், புயல்னால மக்கள் பாதிக்கப்படலாம், எத்தனையோ விடயங்கள் இருக்கு. அதையெல்லாம் பார்த்து எப்படி அதை சரி செய்வார், அதை எப்படி ஒரு ஆளுமையா வந்து கையாள்வார்? அவரால் உண்மையிலே முடியாது, ஒண்ணுமே முடியாது. அவர் வந்து நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் சினிமாவில வந்து பார்க்கிற விஜயும் நேர்ல பார்க்கிற விஜயும் ஒண்ணுன்னு. சினிமாவில டூப்பு போட்டு ஒரு 100 அடி பில்டிங்ல இருந்து குதிப்பாரு. அவர் வந்து ஒரு 100 பேர் ஒரே ஆளை அடிப்பாரு. அது நிஜத்துல சாத்தியம் இல்லை. இந்த தற்குறி ரசிகர்கள் தயவு செஞ்சு பார்த்து புரிஞ்சுக்கோங்க. We stand விஜய்லாம் கிடையாது. விஜய் வந்து கைது செய்யணும். விஜய் வந்து உண்மையிலே மக்களுக்கு இழைத்த அநீதி இது. அதனால வந்து திரும்ப திரும்ப வந்து கோமாளித்தனம் பண்ணாமல் நடுநிலையோடு இருங்கள், மக்களுக்கு ஆதரவாக நில்லுங்கள். அவர் விஜய்க்கு வந்து ஒன்றும் ஆகாது. விஜய் வந்து பெரிய புரட்சியாளர் கிடையாது, விஜய் வந்து ஒரு பெரிய தியாகி கிடையாது. அவர் ஒரு கூத்தாடிட்டு வந்து மக்களை கொன்று குவிக்கக்கூடிய ஒரு அரக்கனாக என்று நிற்கிறார். We stand with விஜய்லாம் கிடையாது. அடுத்தது ஒரு காணொலி உங்களை சந்திக்கும் முறை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.